நிரந்தரம் செய். NRHM ஊழியர்களை புதுவை அரசு, பிஜேபி அரசு, NR அரசு, பிஜேபி அரசு, பாதிக்கிறோம், பாதிக்கிறோம். பிஜேபி அரசால், NR அரசால், பிஜேபி அரசால், NR அரசால் பொதுமக்கள் பாதிக்கிறோம், பாதிக்கிறோம். நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. NR அரசு, பிஜேபி அரசு, NR அரசு, பிஜேபி அரசு.
இதெல்லாம் எங்களுக்கு கையில இல்ல. காரணம், மருத்துவமனையில ஸ்டாஃப் இல்ல, நர்ஸ் இல்ல, மருந்து இல்ல, எமர்ஜென்சி வாகனம் ஓட்டுறதுக்கு டிரைவர் இல்ல. இந்த நிலையில தான் இந்த சாலை மறியலை பண்றோம். அதற்கான ஏற்பாடுகள் மக்கள் வந்து இந்த பிரச்சனையில இந்த NRH ஊழியர்களுக்கு ஆதரவா ரோட்டுக்கு வர போறாங்க. இந்த அரசு
பழி வாங்காதே, பழி வாங்காதே, ஊதியம் வழங்கு, ஊதியம் வழங்கு, ஊதியம் வழங்கு, ஊதியம் வழங்கு, சமநிலை ஊதியம் வழங்கு, ஊதியம் வழங்கு, சமநிலை ஊதியம் வழங்கு. பணி நிரந்தரம் செய். ஐயோ, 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 ஆஸ்பத்திரியில மருந்து இல்ல, மாத்திரை இல்ல, டாக்டர் இல்ல, ஊசி இல்ல. அநியாயம், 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 இது அநியாயம்.
மைக்கை வாங்கிக்கல, மைக்கில்.
ஐயோ, மைக்கு கீழே வந்துட்டான்.
சாலையில வந்து கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். என்ன பிஜேபி அரசை கண்டிக்கிறோம்.
நான் உள்ள போய் வா வா வண்டி.
தெரியல.
பிஜேபி என்ஆர் அரசு 2005-6 இருந்து மருத்துவமனையில பணிபுரியக்கூடிய சுகாதார ஊழியர்கள், நர்ஸு, ஏஎன்எம், பேராமெடிக்கல் ஸ்டாஃப் 650 பேருக்கு முழு நேரம் சம்பளம் கொடுங்க, ரெகுலர் பண்ணுங்க, அல்லது ஈக்குவலா சம்பளம் கொடுங்கன்னு சொல்லி ஒரு வாரமா போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தை வந்து இந்த அரசு செவி மடுக்காம அந்த போராட்டத்துக்கான அவங்களுக்கு நியாயமான கோரிக்கையை செயல்படுத்தாம இருக்கு. அவங்க கேட்கறது எங்களை வந்து மெரிட்ல தான் செலக்ட் பண்ணாங்க. 20 வருஷமா வேலை செய்யறோம், 10,000 15,000க்கு நாங்க வேலை செய்யறதுங்கிறது எங்களால முடியல, எங்களுக்கு கொடுங்கன்னு கேக்குறாங்க. அவங்க இந்த பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்க தான். என்ஆர் பிஜேபி அரசு எப்பவுமே சொல்றாங்க, டெல்லியில இருக்கிறவங்க இங்க இருந்தா எல்லாம் நடக்கும்னு. இந்த 650 ஏழைகள் வயிற்றுல அடிக்கிறாங்க. அதனால சாதாரண மக்கள் மருத்துவமனைக்கு போனா, பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு போனாலோ, கம்யூனிட்டி ஹெல்த் சென்டருக்கு போனாலோ, ஜிஹெச்சுக்கு போனாலோ, அங்க வேலை செய்யக்கூடிய மருத்துவ ஊழியர்கள் இல்லாததுனால அவங்களுக்கு நோய் தடுப்பு நடவடிக்கைகள் எதுவும் செய்ய முடியல. எல்லாரும் பாதிக்கிறாங்க. பாம்பு கடி, நாய்க்கடி, ஆக்சிடென்ட், இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கான வியாதி இல்லை. இதெல்லாம் ஏழை மக்களுக்கு வைத்தியம் செய்யாம தனியார் மருத்துவமனைகள், பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குல்ல, அவங்க எல்லாம் ஆதரிக்கிற மாதிரி பிஜேபி அரசு பாண்டிச்சேரியில மருத்துவத்திலையும் தனியாருக்கு ஆதரவா நிற்குதோ என்ற கேள்வி வருது. அதற்காக இங்க திடீர் சாலை மறியல் செஞ்சிருக்கிறோம். இது போன்ற சாலை மறியல்கள் நாளைய தினம், மறுதினம் காரைக்கால், பாண்டிச்சேரியில மற்ற இடங்களிலும் தொடரும். இவங்களுக்கு தீர்வு செய்யற வரைக்கும் இந்தியா கூட்டணி சார்பாக அவர்களுக்கு ஆதரவான இந்த போராட்டங்களை நாங்கள் மேற்கொள்ள போகிறோம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.